ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் தக்காளி சாதம் தயிர் சாதம் உருளை வெங்காயமசால் கூட்டு நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருகஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது ஓங்காரக்குடில் ஆசான் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைக்கிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில் மகாராஜநகர் பாளையங்கோட்டை இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் டாக்டர் கண்ணன் சார் அவர்கள் பேராசிரியர் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர்கள் டிவிஎம்சிஹெச் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உயர்திரு சோமசுந்தரம் பாலசுப்புலட்சுமி தம்பதியர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி மகாராஜநகர் உயர்திரு சிவகாமி அம்மா சிவா அபிராமி அம்மா குடும்பத்தார்கள் உயர்திரு விஜயகணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் வேலூர் உயர்திரு விஜயரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி உயர்திரு முத்துராமலிங்கம் அவர்கள் குடும்பத்தார்கள் விகேபுரம் உயர்திரு அழகிய நம்பி அவர்கள் குடும்பத்தார்கள் உயர்திரு சோமசுந்தரம் என்கின்ற காசி காந்தலட்சுமி தம்பதியர்கள் மகன் விஜயநாதன் மகள் விஜயதர்ஷினி குடும்பத்தார்கள் உயர்திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா கலம்பஸ் யுஎஸ்ஏ மேலும் எங்களுடன் ஸ்ரீமதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்ட மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம்